அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி மட்டன் போடாமல் தால்ச்சா செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் குக்கிங் ஆயிலும் விட்டுக்கலாம். இதில் சின்னதாக 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி 1, பிரியாணி இலை 1. கொஞ்சமாக தான் இதுக்கு தாளிப்பு பட்டை மசாலா வகையெல்லாம் கொடுக்கணும். ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி 2 வெங்காயம், மீடியமான வெங்காயம் எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். அப்புறம் மீடியமான தக்காளி வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், பொன்னிறமாலாம் வதங்க வேண்டாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக புதினா, மல்லி, கருவேப்பிள்ளை சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இது சூப்பராக இருக்கும். மட்டன் சிக்கன் வந்து சாப்பிடாதவங்க வந்து இந்த மாதிரி தால்ச்சா வந்து நம்ம மட்டன் சேர்க்காம தால்ச்சா செய்து கீ ரைஸோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாதா ரைஸோடையும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம கீ ரைஸோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ தக்காளி 2 சேர்த்துருக்கேன். இதுக்கு புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு வந்து ஊற வச்சு நல்லா திக்னஸாக கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வெஜிடபிள் வந்து வாழைக்காய் 2, உருளைக்கிழங்கு 2, கத்திரிக்காய் 2, பச்சை மிளகாய் 3, கேரட்டு 1. மாங்காய் இருந்தாக்கா சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து எனக்கு கிடைக்கல. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. லாஸ்ட்டாக வந்து காரம், புளிப்பு, உப்புலாம் வந்து இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. சில பேர் வந்து குக்கர்லேயே வந்து தால்ச்சா செய்வாங்க. அது வந்து காய்கறிலாம் ரொம்ப குலைவாக போயிடும். அதனால் நான் வந்து பருப்பை மட்டும் குக்கரில் போட்டுட்டு தனியாக வெஜிடபிளை வந்து வேக வச்சு பிறகு குக்கரில் வந்து மிக்ஸ் பண்ணி சாதா மூடி போட்டு வேக வச்சுருவேன். அப்போ தான் தால்ச்சா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது மசாலாவை கொடுத்துருவோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வந்து நான் வந்து துவரம்பருப்புலேயே போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகு ஜீரகம் அரைச்ச மல்லித்தூள். நீங்கள் குழம்பு மிளகாய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம்லாம் இருக்கிற மாதிரி உள்ள மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது கரம் மசாலாவும் மல்லித்தூளையும் கொடுத்துருவோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு வாட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவை அந்த காய்கறி வேகிற அளவுக்கு தேவையான அளவு வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஏன்னாக்கா ரொம்ப தண்ணியாக போயிட்டால் தாளிச்சா நல்லா இருக்காது.
இப்போ மசாலாவையும் சேர்த்து அந்த வெஜிடபிளில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வாட்ரு சேர்த்துக்கங்க. வாட்ரு சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடணும். இது ஒரு நல்லா வெந்திருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணணும். ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வந்து பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும் உருளைக்கிழங்கு வேக மட்டும். மற்றதெல்லாம் வெந்துடும், உருளைக்கிழங்கு மட்டும் டைம் எடுக்கும். கொஞ்சம் வந்து வெந்ததும் நம்ம வந்து பருப்பு தண்ணியோடு இதை சேர்க்க வேண்டியது தான். இது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி சகருக்கு வந்து நான் தால்ச்சா தான் போட்டேன். மட்டன்லாம் இல்லாமல் இன்றைக்கி தால்ச்சா செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதா ரைஸ் தான் செய்திருக்கேன். சாதா ரைஸோடு நான் வந்து தால்ச்சா செய்துட்டேன். அடுத்தது மூடி போட்டுட்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்கப்பா. லைக் போட மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடிட்டு அடுத்தது வெந்ததும் பருப்பு இருக்குது இல்லையா, பருப்பில் வந்து நம்ம புளி கரைச்சலை வந்து திக்னஸாக நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பருப்பு தண்ணியோடு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வெந்து வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இப்போ வந்து பருப்பை வந்து குக்கரை எடுத்து நம்ம மூடியை திறந்து பருப்புலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து புளி கரைச்சலை இதோட மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள்லாம் நம்ம எடுத்து அடி கனமான பாத்திரமாக இருக்கிறதுனால குக்கர்லேயே வந்து நான் வந்து அந்த வெஜிடபிள்லாம் கலந்துக்கிட்டேன். ஏன்னாக்கா அந்த சில்வர் பாத்திரமாக இருக்கிறதுனால பருப்பு இந்த காய்கறிலாம் வந்து அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நான் குக்கர்லேயே போட்டுக்கிட்டேன். குக்கருன்னா குக்கர் மூடியை போடக்கூடாது. குக்கரில் போட்டுட்டு சாதா சில்வர் மூடியை போட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடணும். அவ்வளோதான். நல்லா வெந்து வந்துடுச்சு. 2 கொதி வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க தால்ச்சா. சூப்பரான தால்ச்சா, மட்டன் இல்லாத தால்ச்சா ரெடி ஆயிட்டாங்க. சும்மா கம கம கமன்னு மட்டன் போட்டால் கூட இவ்வளோ வாசனை வராது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. சூப்பரான தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.